வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடே. என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்தகோவே. கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ கண்ணாடி இற்றடம் கண்டவேலா. மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாளி இற்கொளும் தங்கரூபன் மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள் தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.